வணக்கம். திருக்கோஷ்டியூர் போயிருக்கீங்களா? திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாளை தரிசிச்சிருக்கீங்களா? திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலில் நடக்கிற மாசி தெப்ப திருவிழாவை கண்ணார தரிசனம் பண்ணியிருக்கீங்களா? இன்னொரு விசேஷம், அந்த தெப்ப குளத்தில் விளக்கேற்றி வழிபடுகிற வைபவம் சீரும் சிறப்புமாக நடக்கும். நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டிருக்கீங்களா? தயவு செய்து திருக்கோஷ்டியூர் சௌமியநாராயண பெருமாள் கோவிலில் மாசி தெப்ப திருவிழாவின் போது அந்த தெப்ப குளத்தில் விளக்கேற்றுங்க. உங்கள் குல தழைக்கும், வாழையடி வாழையாக உங்கள் சந்ததி சிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சிவகங்கை மாவட்டத்தில் திருக்கோஷ்டியூர் அப்படின்னு ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்குது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து 7 கிலோமீட்டர் தாங்க. இந்த 7 கிலோமீட்டர் போனாக்க 7 பிறப்புக்கும் நன்மை தரக்கூடிய புண்ணியங்களை தரக்கூடிய திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில் இருக்கு. ரொம்ப பிரசித்தி பெற்ற வைஷ்ணவ க்ஷேத்திரங்களில் முக்கியமான க்ஷேத்திரங்களில் இதுவும் ஒன்று. இங்கே இருக்கிற சுவாமியோட பெருமாளுடைய திருநாமம் சௌமிய நாராயண பெருமாள். நவகிரகங்களில் புதன் பகவான் ஒருத்தர் தான். இவருடைய பையன் புரூரவன் மகா சக்கரவர்த்தி. ஒரு முறை புரூரவ சக்கரவர்த்தி திருக்கோஷ்டியூருக்கு வந்தப்ப மாசி மகாமகமும் அந்த நாள் வந்தது. மாசி மாசத்துல வரக்கூடிய மகம் நட்சத்திர நாள்ங்கிறது மகா மக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி மகாமகத்தன்னைக்கு மகாவிஷ்ணுவை தரிசிக்கும் போது கங்கையில குளிச்சு நீராடினா நல்லா இருக்குமே அப்படின்னு பிரார்த்தனை பண்றாரு. அப்ப அந்த புரூரவ சக்கரவர்த்தியினுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்கிற விதமாக திருக்கோஷ்டியூர் கோவிலுக்கு வடகிழக்கு திசையில் உள்ள கிணத்திலிருந்து கங்கை அப்படியே பொங்கி பிரவாகிச்சதா சொல்லுது ஸ்தலபுராணம். அந்த மத்தியில் மகாவிஷ்ணு பெருமாள் காட்சி கொடுக்குறார். இப்போ அந்த ஆலய பிரகாரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கிணறு தான் மகாமக கிணறு அப்படின்னு புராதனமாக சொல்லப்பட்டுட்டு பெருமையோடு சொல்லப்பட்டுட்டு இருக்கிற விஷயம். அதே போல் இந்த சௌமியநாராயண பெருமாள் கோயிலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. இரண்யகசிப்புங்கிற அரக்கனை அழிக்கிறதுக்காக சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மதேவர் மும்மூர்த்திகளும் சேர்ந்து கூடி பேசுகிறாங்க. புதிய அவதாரம் ஒன்றை உருவாக்குறாங்க. அந்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். அந்த அவதாரத்தை உருவாக்குற நோக்கத்தில் சிவா, விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளும் அமர்ந்து உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி பேசின இடம் தான் கோஷ்டியூர். ஒரு கோஷ்டியாக உட்கார்ந்து பேசினாங்க இல்லையா, அதனால திருக்கோஷ்டியூர் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வந்ததா ஸ்தல புராணம் விவரிக்குது. பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்னு 5 ஆழ்வார் பெருமக்கள் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைஷ்ணவ புண்ணிய பூமி தான் திருக்கோஷ்டியூர். 108 வைஷ்ணவ ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலம் இது. இவ்வளவு பெருமைகள் கொண்ட திருக்கோஷ்டியூர் கோவிலில் உள்ள திருக்குளம் ரொம்ப ரொம்ப பிரசித்தம். மாசி மாதம் வந்துருச்சுன்னா தெப்பத் திருவிழா 10 நாள் உற்சவம் அமர்க்களமாக நடக்கும். கொடியேற்றத்தோடு தொடங்கி நடைபெறுகிற இந்த விழாவோட முக்கியமான அம்சம் ஒன்று தேரோட்டம். அதே போல் இன்னொன்று திருக்குளத்தில் பக்தர்களால் ஏற்றப்படுகிற விளக்கு. திருக்குளத்தில் விளக்கு ஏற்றி அப்படி அந்த திருக்குளத்தில் விடுவதுங்கிறது வம்சம் வம்சமாக, காலகாலமாக, தலைமுறை தலைமுறையாக, பரம்பரை பரம்பரையாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த குளத்தில் விளக்கு விட்டு வழிபட்டால் நம்ம குலம் தழைக்கும், சந்ததி சிறக்கும், சீரும் சிறப்புமாக நம்முடைய பரம்பரையானது, நம்மளுடைய தலைமுறையானது வாழ்வாங்கு வாழும் அப்படிங்கிறது ஐதீகம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மாசி தெப்ப திருவிழாவில் கூடுவாங்க. இப்போ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் அடுத்த நாள் வரக்கூடிய பௌர்ணமி திருநாள்லையும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே கூடி திருக்கோஷ்டியூர் தெப்ப குளத்தில் விளக்கு விட்டு வழிபட்டு பிரார்த்தனைகள், நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். அங்கே இருக்கிற விளக்கை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு பத்திரமா பிரார்த்தனை செய்கிற வழக்கமும் இங்கே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள்ட்ட இன்றைக்கும் தொன்று தொட்டு இருந்துட்டு இருக்குது. மாசி தெப்ப திருவிழாவை கண்ணார தரிசிப்போம். சௌமிய நாராயண பெருமாளின் பேரருளை பெறுவோம்.